நமசபாயை. அதாவது நம்ம sanatana Dharma த்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு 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 நியமங்கள் அப்படின்னு வச்சுருப்பா. ஒரு சுவாமியை சேவிக்கிறதுல ஆகட்டும், ஒரு ஆச்சமனம் பண்ணுறதுல ஆகட்டும், ஒரு சந்தியாவந்தனங்கள், ஒரு ஜபங்கள், தபங்கள், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு எண்ணிக்கை சங்கியா அப்படின்னு வச்சுருப்பா. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சுவாமியையும் எத்தனை வாட்டி pradakshina பண்ணணும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கான். இந்த ஸ்லோகத்தை அடியன் பாடசாலை வாசித்த சமயத்தில் ஸ்ரீதரன் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுவாமி இருந்தார். அவர் அடியனுக்கு இந்த ஸ்லோகத்தை ஒரு வாட்டி உபதேசித்தார். அந்த ஸ்லோகத்தை பார்த்தீங்கன்னா ஏகம் விநாயகோ குர்யாத், விநாயக பெருமானுக்கு ஒரு வாட்டி pradakshina பண்ணணும். துவே சூரியே, ஒரு ஸ்தலத்தில் சூரியன் இருக்கார் அப்படின்னா ரெண்டு. ஏகம் விநாயகோ குர்யாத் துவே சூரியே. திரிஷ்ச ஈஸ்வரே, ஈஸ்வரன் சன்னதி இருந்ததுன்னா ஈஸ்வரனுக்கு மூணு pradakshina. திருஷ்ச ஈஸ்வரே. சதஸ்ர கேசவே, பெருமாள் சன்னதியாக இருந்தால் அந்த பெருமாளுக்கு நான்கு பிரதட்சணங்கள். சதஸ்ர கேசவே. பஞ்ச துர்காயாம், துர்கைன்னா இந்த இடத்துல துர்க்கையாயும் எடுத்துக்கலாம், பெண் தெய்வங்களையும் எடுத்துக்கலாம். பஞ்ச துர்காயாம், அஞ்சு துர்க்கை பெண் தெய்வங்களுக்கு அஞ்சு pradakshina. சத்குமாரகே, சுப்பிரமணிய சுவாமியாக இருந்தால் ஆறு. ஏகம் விநாயகோ குர்யாத் துவே சூரியே த்ரிஷ்ச ஈஸ்வரே சதஸ்ர கேசவே பஞ்ச துர்காயாம் சத்குமாரகே சப்த அஸ்வத்தம். அரச மரத்தை வந்து ஏழு pradakshina. சப்த அஸ்வத்தம் விதிவது நமஸ்கார pradakshina. இந்த வகையில் அந்த எந்தெந்த சுவாமியையும் கிரமமாக pradakshina பண்ணி நமஸ்காரம் பண்ணிக்கணும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்து மூலியமாக சொல்கிறா. எல்லாரும் இந்த ஸ்லோகத்தை கேட்டு இதன்படி நம்ம நமஸ்கார pradakshina பண்ணுறதுக்கு முயற்சி செய்வோம். அடியேன் தாசன்.